புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க அடுத்தவங்களுக்காக வந்து சில வேலைகள் எல்லாமே பண்ணுவாங்க. சரிங்களா? அடுத்தவங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. இருந்தாலுமே என்னுடைய லைஃப்ல சில முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது குடும்பத்தில் மனமகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே பண்ணணும். அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய மனதுக்கு பிடித்தவர் கூட வந்து நான் இன்னைக்கு போய் பேசணும். அப்படி பேசினா அவர் வந்து ஒரு ஓகே பண்ணுவாரா இல்லைங்க, நான் வந்து தொழில் சம்பந்தமான ஒரு விஷயம் ஒன்று பேசுறதுக்கு போறேன். அது தொழில் சம்பந்தமான விஷயம் வந்து பேசுறதுக்கு போறப்போ அதுல லாபங்கள் வருமா இல்லை, ரொம்ப நாளாக வந்து நான் பணவரவுகள் வந்து இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எந்தெந்த நாட்களில் வந்து நம்ம சில வேலைகள் செஞ்சோம்னா பணவரவுகள் நம்மளை தேடி வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. இந்த நாட்களில் வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பண்ணி பாருங்க. இந்த வாரத்தில் 14, 16, 18 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள் மிக மிக சிறப்பான அற்புதமான நாட்களாக இந்த நாட்கள் அமைகின்றது. இந்த நாட்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்பை மட்டுமே பார்க்கலாம். இந்த வாரத்தில் விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் பெருமான வழிபாட்டின் மூலமாக இந்த வாரம் சக்சஸான வாரமாக மாறும். பூச நட்சத்திரக்காரங்க தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்பட வேண்டும், வாழ்க்கையில வேற லெவலில் நான் மாறணும் அப்படின்னா சில முக்கியமான சில பேர் சொல்றாங்க, சில முக்கியமான காரியங்கள்லாம் சில நாட்கள் கரெக்டான நாட்களை நம்ம பண்ணாதான் அந்த வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும்னு சொல்றாங்க. அதுமாரி வந்து இந்த வாரத்தில் நான் எந்தெந்த நாட்களில் முக்கியமான வேலைகள் எல்லாம் பண்றது, ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமாக வந்து ஒருத்தவங்களை போய் மீட் பண்ணி பேசணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக அது வாராத ஒரு கடன் ஒன்று இருந்துகிட்டே இருக்குது. அந்த வாரா கடனை போய் வந்து நான் எந்த நாளில் போய் கேட்கறது, எதனால் அப்படின்னா எப்போவுமே நமக்கு உகந்த நாட்கள், நம்முடைய நட்சத்திரத்திற்கு பலம் உள்ள நாட்கள், ஓகேங்களா? அப்படி பலம் உள்ள நாட்கள் நம்ம போய் நம்ம பார்த்தா நம்ம போய் நம்ம அந்த வேலைகளை செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இந்த வாரத்தில் வந்து 13, 15, 17, 19 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், ஓகேங்களா? இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. மிக மிக சிறப்பாக அனைத்து காரியத்திலையும் வந்து வெற்றி வாய்ப்பு மட்டுமே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வாரத்தில் விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் பெருமான் வழிபாட்டின் மூலமாக அனைத்து காரியங்களுமே வந்து நீங்க சக்சஸ் மட்டுமே பார்க்கலாங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரத்தில் மிக மிக சிறப்பான நாட்கள். எந்த நாட்கள் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்லைங்க. நான் இப்போ உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கு உகந்த நாட்கள், அதாவது தாராபலம்னு சொல்லுவாங்க, அந்த பலம் தரக்கூடிய நாட்கள் சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த நாட்களை போய் உங்களுடைய முக்கியமான முயற்சிகள், முக்கியமான விஷயங்கள் இதெல்லாமே போய் வந்து இந்த நாட்கள் தாராளமாக பண்ணலாம். ஒரு பொண்ணு பார்க்க போகிறது, இல்லைன்னா வந்து ஒரு வாகனங்கள் வாங்குறதுக்கு போகிறது, இல்லை முக்கியமான ஒரு வேலையில் ஜாயின் பண்ண போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாட்கள் வந்து நீங்கள் போங்க, சரிங்களா? இந்த நாட்கள் நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த நாட்கள் பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள் தான். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நட்சத்திரத்திற்கு பலம் தரக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள் அமைகின்றது. அது எந்த நாட்கள் அப்படின்னா 13, 14, 16, 18, சரிங்களா? இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த வாரம் வந்து உங்களுக்கு மிக மிக அற்புதமான வாரமாக மாறும். இந்த வாரத்துல மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி வழிபாட்டின் மூலமாக இந்த வாரம் சக்சஸான வாரமாக மாறும்.